ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து 3 ஃபோட்டோஸ் இருக்குது. 3 ஃபோட்டோஸில் பார்க்குற உங்களுக்கு எந்த ஃபோட்டோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே. ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh இனியன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு எங்கள் அண்ணாவோட ஒய்ஃப், அதாவது வந்து அனிதாவுக்கு வந்து இன்றைக்கி வந்து பிறந்த நாள். ஸோ அதனால் வேண்டி நாங்கள் வந்து முருகன் கோயிலுக்கு போகிறோம். அதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து எடுத்திருக்கோம். வீடியோவை தொடர்ந்து வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அனிதா யாருங்கிறது வந்து பாதி பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு எங்கள் அண்ணாவோட ஒய்ஃபு நம்ம வீடியோஸில் தான் நிறைய வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட பர்த்டே தான் இன்றைக்கி. எல்லாருமே வந்து விஷ் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் மூலமாக உங்கள் விஷஸை வந்து தெரிவிங்க எங்களுக்கு. ஸோ அதனால் வேண்டி முருகன் கோயிலுக்கு போயிருக்கோம். அந்த வீடியோ தான் இது. வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
நேற்றுக்கு
எப்போ
நேற்றுக்கு எந்தாங்க
எப்போ
நேற்றுக்குமா இங்க கூட அனுமரம்.
கோயில் வந்து பூட்டிடுச்சு. மணி வந்து 2 ஆக போகிறனால க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வெளியவே சாமி கும்பிட்டுட்டு போகிறோம்.
அம்மா பாட வைக்கிறேன். துப்பாக்கி துப்பாக்கி
இங்கிட்டு வா தம்பு, இங்கிட்டு வா தம்பு, இங்கிட்டு வா. முருகன்டா, முருகன் சாமிடா, பாருடா.
வேணும்.
மதுரை வீரன் எடுத்தியா?
சேர்த்து கவர் பண்ண முடியல.
எங்களை கவர் பண்ணலாம் சேர்த்து.
தூக்குவா?